வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். ஐபிஎல் போட்டியிலிருந்து நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். வர இருபத்தி ரெண்டாம் தேதி ஐபிஎல் போட்டி ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி மூணாம் தேதி சென்னைக்கும் மும்பைக்கும் மேட்ச். எங்க? சென்னையில் மேட்ச். இந்த போட்டிக்கான டிக்கெட் இருக்கு பார்த்தீங்களா? ஆக்சுவல் டிக்கெட்டு ஆயிரத்தி எழுநூறுவா இருக்கக்கூடிய டிக்கெட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டை முன்கூட்டியே நிறைய பேர் ஏஜென்ட்ஸ் எல்லாம் வாங்கி வெளியில அவ்வளவு ரேட்டில் வித்துக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. ஆயிரத்தி எழுநூறுவா டிக்கெட்டை எட்டாயிரம் ரூபாய்க்கும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கக்கூடிய டிக்கெட்டு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அதிர்ச்சியான ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. இந்த திரைப்படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும்ல, விஜயுடைய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா மொதல் நாள் மொதல் ஷோ பார்த்தீங்கன்னா டிக்கெட்டே கிடைக்காது. மொதல் நாள் வந்து டிக்கெட்டே அவ்வளோவா இருக்காது. என்ன பண்ணுவாங்கன்னா மன்ற நிர்வாகிகள் மொத்தமாக டிக்கெட்டை வாங்கிட்டு பிளாக்ல விற்பாங்க. கூட டிக்கெட்டு ஐநூறுரூவா டிக்கெட்டு அப்படின்னா அது ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டுடைய விலையை உயர்த்தி பிளாக்ல வந்து விற்கிறது. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஆயிரத்தி எழுநூறுவா மதிப்பு இருக்கக்கூடிய டிக்கெட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் சாரி எட்டாயிரம் ரூபாய்க்கும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்பு இருக்கக்கூடிய டிக்கெட்டு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுது. இதை வந்து கவர்மெண்ட் தடுத்து நிறுத்தணும், தமிழ்நாடு கிரிக்கெட் போர்டு என்ன பண்றாங்க, ஆக்ஷன் எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பார்வையாளர்கள் ரசிகர்கள் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டுக்கு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜகவுடைய மகளிர் அணி அதிரடி காட்டிட்டு இருக்காங்க. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மதுபான கடைகளுடைய வாசல்ல செவுத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுடைய புகைப்படம் அடங்கிய போஸ்டர் ஒட்டுறது, முதலமைச்சருடைய ஃப்ரேம் போட்ட போட்டோவை மாற்றுறது, இது மாதிரி அதிரடி காட்டிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை வந்து அதை தடுத்து நிப்பாட்ட பார்க்குறாங்க, போட்டோ மாற்றதை தடுத்து நிப்பாட்ட பார்க்குறாங்க. உடனே பாஜகவுடைய மகளிர் அணியை சேர்ந்த ஒருத்தங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன ஆனாலும் நான் அந்த போட்டோவை மாட்டிட்டு தான் போவேன், என் தலைவர் அண்ணாமலை இருக்காரு, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நடக்க விட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் அணி அவ்வளவு கான்பிடண்டா இருக்காங்க அண்ணாமலை மீது. கட்சியுடைய தலைவர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு, பின்னாடி நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் தலைவர் பார்த்துக்குவாரு, தலைவர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையை அண்ணாமலை தொண்டர்கள் மத்தியில வந்து விதைச்சிருக்காரு அப்படிங்கிறத இதுல இருந்தே புரிஞ்சுக்க முடியுது. இப்ப திமுகவினர் என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, சில பகுதிகளில் உதாரணத்துக்கு பொள்ளாச்சியில பாத்தீங்க அப்படின்னா அதே மதுபான கடை பக்கத்துல முதலமைச்சருடைய புகைப்படம் அடங்கிய போஸ்டர் ஒட்டி இருக்கக்கூடிய அதே மதுபான கடை செவுத்துல திமுகவினர் ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அண்ணாமலையுடைய புகைப்படம் அடங்கிய போஸ்டர். அண்ணாமலை சாட்டையால அடிச்சுக்கிட்டாரு பாத்தீங்களா, அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு கீழே என்ன தெரியுமா எழுதியிருக்காங்க, கூடுதல் விலைக்கு மது விற்கப்படுவதில்லை, இந்த கடையில அரசு என்ன விலைக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்களோ அதுதான் இங்க வந்து சேல் ஆகுது, கூடுதல் விலைக்கு மது விற்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. கீழே இவர் திமுகவுடைய வக்கீல் சரவணன் இருக்காரு பார்த்தீங்களா, இந்த நியூஸை வந்து எடுத்து போட்டு அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. Every action will have equal and opposite reaction அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படிங்கிறது திமுகவுடைய ஃபர்ஸ்ட் லா ஆஃப் பாலிடிக்ஸ். திமுகவுடைய பாலிடிக்ஸ்ல முதல் லாவே அதுதானா, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படிங்கிறதானா. பாஜக கேள்வி கேட்குறாங்க, சரிங்க, பல்லடம், திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே தோட்டத்து வீட்டில் ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்கு முன்னாடி படுகொலை நிகழ்ந்துச்சு. அப்பா, அம்மா, பையன் மூணு பேர், ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. இந்த கொடூரமான வினை நடந்து எவ்வளவு நாள் ஆயிடுச்சு?
நாலு மாசத்துக்கு மேலே ஆயிருச்சு. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்றீங்களே, இந்நேரம் அந்த குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிச்சு கைது பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும். ஆனால் இப்போ வரைக்கும் குற்றவாளிகள் கைது செய்யப்படலை, குற்றவாளிகள் யாருன்னே தெரியலை, நாலு மாசத்தை நெருங்கிருச்சு. அப்போ ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்றீங்களே, ஏன் ஃபீல்டில் அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்படி அண்ணாமலையுடைய புகைப்படம் அடங்கிய போஸ்டரை ஒட்டி கூடுதல் விலைக்கு விற்கப்படுவதில்லை அப்படின்லாம் வந்து சொல்றீங்களே, இதை பொதுமக்கள் வந்து எப்படி ரிசீவ் பண்ணிக்குவாங்க? அண்ணாமலைனால தான் எக்ஸ்ட்ரா பத்து ரூபாய் வந்து வாங்குறது இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ என்ன பண்ண போறீங்க உடன்பிறப்புகளே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்றாங்க. ஆக மொத்தம் இப்போ பிஜேபி இன்னொரு நியூஸ் கார்டை ஷேர் பண்றாங்க. மதுபான கடைகள்ல அரசு நிர்ணயம் பண்ணியிருக்க விலையை விட கூடுதலாக விற்பனை செய்யப்படுறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே. இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு பாருங்க. எங்க தெரியுமா? எங்கன்னா கடலூர் மாவட்டம் சேத்தியா தோப்புக்கு பக்கத்துல புவனகிரி உ ஆதனூர் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு மதுபான கடை. அந்த மதுபான கடையில மது விற்பனை செய்யக்கூடிய ஒருத்தர் வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபா கூட வச்சு விற்பனை வந்து செஞ்சிருக்காரு. உடனே அந்த கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எதுக்காக பாட்டிலுக்கு பத்து ரூபா கூட வச்சு விற்பனை செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாரு. உடனே அந்த கடைக்காரர் சொல்றாரு, விற்பனை செய்யறவர் சொல்றாரு, பாட்டிலுக்கு பத்து ரூபா கூட வச்சு விற்கிறது கலெக்டருக்கு தெரியாதா, எஸ்பிக்கு தெரியாதா, டிஎஸ்பிக்கு தெரியாதா, அமைச்சருக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில மதுபானங்களை விற்பனை செய்யக்கூடியவர் கேட்கிறாரு. அப்ப எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைமுகமாக குறிப்பிடுறாரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்துல வைரலா ஷேர் ஆகி இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த விற்பனையாளர் வீரமணி அப்படிங்கிற அந்த டாஸ்மாக் கடையுடைய விற்பனையாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. சும்மா பாலிடிக்ஸுக்கு ஒரு கடையில பாட்டிலுக்கு பத்து ரூபா கூடலாம் விற்பனை செய்யப்படலை அப்படின்னு நீங்க ஒட்டிக்கலாம். ஆனா உண்மையிலேயே ஆய்வு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் பரவலாக பாட்டிலுக்கு பத்து ரூபா கூடுதலாக வச்சு விற்பனை செய்யப்படுது. இதெல்லாம் சால்வ் பண்ணணும் அப்படின்னா பில்லிங் சிஸ்டத்தை வந்து கொண்டு வர வேண்டியதானே. பெரிய திராவிட மாடல் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்றீங்க, சயின்ஸ் படி தான் நாங்கள் போவோம் அப்படி இப்படின்லாம் சொல்றீங்களே, ஏன் பில்லிங் சிஸ்டத்தை கொண்டு வாங்க? ஒரு மதுபான விற்பனை ஒரு குவார்ட்டர் வந்து சேல் ஆகுது அப்படின்னா அந்த வாங்கின குவார்ட்டருக்கு கொடுத்த குவார்ட்டருக்கு பில்லை வந்து கொடுங்க. ஏன் கொண்டு வர மாட்டீங்க பில்லிங் சிஸ்டத்தை? டாஸ்மாக்ல கொண்டு வந்தால் இது மாதிரியான முறைகேடுகள்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற பேனிக்கா பயமா அப்படின்னு இப்போ திமுகவை டேக் பண்ணி பாஜக அடுக்கடுக்காக கேள்வி கேட்டு சிக்க வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.